திருப்புகழ். பழனிமலை திருப்புகழ். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் அறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் திருவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையுன்றன் அடி சேராய். திரியும் அடியேனையுன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாம். மலைமகள் குமார துங்க வடிவேலாம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. அரகர சிவாய என்று அனுதினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல் அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். உரகப்படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே.
உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரைப்புகலியூரில் அன்று வருவோனே. உரைப்புகலி ஊரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்று பரமனருளால் வளர்ந்த குமரேசாம். பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து சுரத கிரியையால் விளங்கும் மத நூலே. சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தோளுடைய யானும் இங்குன் அடியார் போல். தோளுடைய யானும் இங்குன் அடியார் போல். அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவையர் அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதமொழியாதருந்த அருள்வாயே. அமுதையொழியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனோடு நேர் பணிந்து பரிதகழியா முன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரோடு ராவணன் தன் உறவோடே. படஞ்சரோடு ராவணன் தன் உறவோடே. எரி புகுத மாறிலண்டர் குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குரமாது பங்க பழனிமலை நாத கந்த இமையவள் தான் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலே உருண்டு வயிறில் நெடுநாள் அலைந்து புவி மீதே மனிதர் உருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வய வயது பதினாறு சென்று வடிவாகி. வயது பதினாறு சென்று வடிவாகி. கனகமுலை மாதர் தங்கள் வலையில் மிகவே உழன்று கனிவதுடனே அணைந்து பொருள் தேடி கனப்பொருள் எல்லாம் இழந்து மயலில் மிகவே அலைந்து கசடனென்னை ஆள ஒன்றன் அருள் தாராய். கசடனென்னை ஆள ஒன்றன் அருள் தாராய். புனமதினல் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புனமதனில் வாழுகின்ற வனிதை குரணா ரகுநாதர் தந்த புதல் வீதழூரலுண்ட புலவோனே. பொறுமதனை நீருகந்த அரிய சிவன் ஆறுகந்த புதிய மயில் ஏறுகந்த வடிவேலாம். பொறுமதனை நீரு கண்ட அரிய சிவன் ஆறுகந்த புதிய மயில் ஏறுகந்த வடிவேலாம். பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரம கல்யாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. பழனிமலை மீதி நின்ற பெருமாளே. மறுமலரினதிறந்து விடை வினையர் அருந்த அந்தி மதியோடு பிறந்து முன் பெய்வதையாலே வகைதனை மறந்தெழுந்து முளைதனை அருந்தி அந்த மதலையென வந்து கொன்றின் வடிவாகி மதலையென வந்து கொன்றின் வடிவாகி இருமயல் கொடுந்து வந்து பொதுவையர் அரங்கம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும் இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணையடி வணங்க என்று பெறுவேனோம். இணையடி வணங்க என்று பெறுவேனோம். திருவொடு பெயர்ந்திருண்ட வனமிசை நலந்திலங்கை திகழறியிடுங் குரங்கை நெகிழாதே. திடமுள முகுந்தர் கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். பரிவொடு மகிழ்ந்திரைஞ்சு மறுதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பரன்பின் மருகோனே. பதுமமிசை வண்டலம்பு சுனை பல விலங்குதுங்க பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே. பழனிமலை வந்தமர்ந்த பெருமாளே.
விரை மருவு மலரணிந்த கரிய புரி குழல் சரிந்து விழவதன மதி விளங்க அதிமோக விழிபுரள முளை குலுங்க மொழி குழற அணை புகுந்து விரகமயல் புரியும் இன்ப மடவார்பால் விரகமயில் புரியும் இன்ப மடவார்பால் இரவு பகல் அணுகி நெஞ்சம் அறிவழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணிபாதம் எனது தலைமிசை அணிந்து அழுதழுது உனதருள் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய் இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழி துயில் முகுந்தன் அலர் கமல மலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே அடலசுரர் உடல் பிளந்து நிலமதனில் முழுகி அண்ட அமரர் சிறை விடு பிரசண்ட வடிவேலாம் அமரர் சிறை விடு பிரசண்ட வடிவேலாம். பறவை வருவிடம் அருந்தும் இடருடைய கடவுள் கங்கை பறவை வருவிடம் அருந்தும் மிடருடைய கடவுள் கங்கை படர்சடையர் விடையர் அன்பர் அருள்மேவும் பரமரருளிய கடம்ப முருக ஆறுமுக கந்த பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே பழனிமலை தனில் அமர்ந்த பெருமாளே.